போன பார்ட்டில் நம்ம எப்படி சாப்பாடு செய்கிறோம் அப்படிங்கிற வீடியோவை பார்த்துருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடு ரெடி பண்ணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு கொண்டு போய் நம்ம அன்னதான கூடமான குமரகிரி மலை அடிவாரத்தில் பைபாஸ் ஓரமாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய கேம்ப் போட்டிருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே அன்னதானத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இவர் தான் பார்த்திங்கன்னா எங்களுடைய சமையல் மாஸ்டர் கண்ணன். இந்த அன்னதானத்திற்கான தமிழ் தாய் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள், அது மட்டும் இல்லாமல் சில நண்பர்களின் உதவியால் இப்போ நாங்கள் இந்த வருஷம் 2000 பேருக்கு போட முடிஞ்சது எங்களால். இதே போல் அடுத்த வருஷமும் நாங்கள் பார்த்திங்கன்னா அன்னதானம் வெகு சிறப்பாக நடைபெறும். அப்போ நீங்கள் இந்த அன்னதான திட்டத்தில் கலந்துக்கணும்னு முடிவெடுத்தீங்கன்னா மறக்காமல் என்னுடைய நம்பருக்கு ஒரு மெசேஜ் போட்டுருங்க. பாருங்கள், நாங்கள் அன்னதானம் கொடுத்துட்ருக்கிற இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே புரியும். இந்த 2000 பேர்த்துக்கான அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெற்றதுங்க. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சோறு, புளி சோறு, இப்படி வெஜிடபிள் ரைஸ் இப்படி இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் மட்டும்தான் இங்கே வந்து அவரைக்காய் குழம்பு, ரசம் இப்படியெல்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம். உண்மையிலேயே மக்கள் எல்லாம் சாப்பிட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாருங்கள், என்னோடய பொண்ணும் பார்த்திங்கன்னா இந்த அன்னதான திட்டத்தில் பங்கேற்கணும், நானும் வந்து பார்த்திங்கன்னா 4 பேர்த்துக்கு சாப்பாடு போடணும்னு நினச்சி என்னுடைய பொண்ணு வந்திருக்காங்க. உண்மையிலேயே இந்த அன்னதான திட்டம் இங்கே முருகனுக்காக நாங்கள் செஞ்சது எங்களுக்கு ரொம்ப பெருமகிழ்ச்சி அளிக்குது. மீண்டும் இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை மறக்காமல் என் இன்ஸ்டாகிராம் மீடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே போல் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் உங்களுக்கு வந்து சேருங்க. ஓம் முருகா முருகா போற்றி போற்றி.